எவ்வளவு படித்து எவ்வளோ பேர் முட்டாளாக இருக்கிறாங்கிறதுக்கு இதை விட பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு நாள் யமுனா ஆறு, குளிர் நேரம், அப்படியே நடுங்குது விடவிடன்னு. ராத்திரி 2:30 மணி. சில பேர் ராத்திரி 2:30 மணிக்கெல்லாம் நதியில் குளிப்பாங்க. அதிகாலையில் குளிக்கணும் அப்படின்னு 2:30 3 மணிக்கெல்லாம் குளிப்பாங்க. அது மாதிரி ஒருத்தர் குளிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கல்விமான், எல்லாம் படித்தவர், நல்லா ஆழமாக படித்தவர், வேதங்கள் அது இது எல்லாம் நிறைய படித்தவர். எல்லாருக்கும் முன்னாடி குளிச்சிடணும், ஏன்னா மற்றவன் குளித்து அந்த அழுக்கு தான் மேலே படக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாருக்கும் முன்னாடி குளிக்கணும்னு 2:30 மணிக்கு வந்து குளிக்கிறார் காலையில். அவர் குளிக்கும்போது ஒரு அம்மா தண்ணி எடுக்கிறதுக்கு வந்தா. அவ வந்து ஒடுக்கப்பட்ட குலத்தை சார்ந்த பெண்மணி. அவ அங்கேருந்து வந்து இவனை பார்த்துட்டு, என்ன இது, இந்த குளிரில் என்ன கொல்ல போகுதுன்னு குளிக்கிறேன், எனக்கு தலையெழுத்து, நான் வந்து இந்த தண்ணி எடுத்துகிட்டு போகணும், குளிக்கிறதுக்கு முன்னாடி குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், நீ போய் எடுத்துகிட்டு வான்னு எங்கள் எஜமானி அம்மா என்னை அனுப்புனா. அவ சொன்ன வார்த்தையை கவனிங்க, நான் அடிமை, நான் இந்த தண்ணீரை எடுக்கவில்லை என்றால் அவள் என்னை அடிப்பாள், என்னை அவள் துன்புறுத்துவாள், எனக்கு உணவு தரமாட்டாள், அதுக்கு பயந்துக்கிட்டு இந்த குளிரில் வர முடியாது, இந்த குளிரில் நான் தண்ணி எடுக்கிறதுக்கு வந்தேன். நீ யாருக்கும் அடிமை இல்லை, சுதந்திரமானவன், நீ நினைச்ச நேரத்தில் எந்திரிக்கலாம், நினைச்ச நேரத்தில் குளிக்கலாம், ஏன் இப்படி 2:30 மணிக்கு வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிற, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டான். அவர் ரொம்ப படித்தவர் இல்லையா, அவர் சொன்னார், இதெல்லாம் நான் சொன்னால் உனக்கு புரியாது அப்படின்னார். இந்த மாதிரி பதில் சொல்கிறவங்களுக்கு ஒரு அருமையான பதில் இருக்குதுங்க. ஓஷோ வந்து சமண துறவிகள் வரும்போது ஒரு கேள்வி கேட்டார். இதெல்லாம் தப்பு, அதாவது அவங்க துணி இல்லாமல் வருவாங்க சில பேர், சமண துறவிகள், ஏன் நீங்கள்லாம் துணி இல்லாமல் வர்றீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் புரியாது அப்படி. அடுத்த கேள்வி கேட்டார், துணி இல்லாமல் வர்றீங்க, ஆனால் துணி கட்டணமும் உங்களை சுற்றி ரவுண்டாக நின்றுக்கிட்டு உங்களை காப்பாற்றிக்கிட்டே தெருவில் கூட்டு போகிறான்னு, அதுக்கு நீங்களே ஒரு முழ துணியை கட்டக்கூடாதான்னு. நீங்கள் துணி இல்லாமல் தெருவில் வர்றீங்க, இந்த அவஸ்தையை உங்களை மறைக்கிறதுக்கு துணி உள்ளவன் ரவுண்டு கட்டி உங்களை சுற்றிக்கிட்டு தெருவிலெல்லாம் கூட்டிகிட்டு போறான்னு, இந்த இம்சை தேவையா, அதுக்கு ஒரு முழ துணி நீங்களே கட்டிக்கிட்டு வரலாம் இல்லையான்னாரு. மூடு வாய, இதெல்லாம் உனக்கு புரிய புரியாது, சின்ன பையன் உனக்கு புரியாது. ஓஷோ அடுத்த கேள்வி கேட்டார், எப்போ புரியும்? அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசான பேப்பரை நீட்டினார், எந்த வயசுலன்னு சொல்லுங்க, இதில் ஃபில்லப் பண்ணி கொடுங்க, உனக்கு 14வது வயசில் புரியும்னு எழுதி கொடுங்க, 18வது வயசில் புரியும்னு எழுதி கொடுங்க, கரெக்டாக அன்றைக்கி நான் வந்து உங்களை பார்க்குறேன். அவர் சொன்னார், உங்ககிட்ட பேசவே முடியாதுடா ராஜா, முதல்ல இடத்த காலி பண்ணு, உனக்கு புரிகிற காலத்தில் அது புரியும். இது சில பேர் இப்படி ஒரு பதில் சொல்லுவான், உனக்கு அறிவில்லை அதனால உனக்கு புரியாது அப்படிம்பான். அதுவும் தவறான பதில். இந்த இவ பேர் முன்னான்னு பேர். இந்த முன்னா கேட்குறா, 2:30 மணிக்கெல்லாம் குளிக்கிறேன்னு என்ன தலையெழுத்து உனக்கு அப்படின்னு. அவர் சொன்னார், உனக்கு இது புரியாது அப்படின்னு. அவர் சொன்ன வார்த்தை சொல்லட்டுமா, நீ படித்தவன் தானே என்ன? ஆமாம். புரியும்படியா சொல்றவனுக்கு தானே படித்தவன்னே பேருன்னா.
புரியாததையும் புரியும்படியா சொல்றவனுக்கு தானே படித்தவன்னே பேரு. நீ படித்தவன் தானே, புரியும்படியா சொல்லு. அவர் சொன்னார், இல்லை இல்லை, இந்த நதி வந்து புண்ணிய நதி. ஓ, இதில் குளிச்சா பாவம் எல்லாம் போயிடும். ஓஹோ, நான் நிறைய பாவம் பண்ணியிருப்பேன் இல்லையா பல ஜென்மத்தில், அதெல்லாம் இப்படி வந்து குளிச்சுட்டா நான் குளித்த உடனே அந்த பாவம் எல்லாம் அப்படியே அந்த தண்ணியில் அப்படியே போயிடும், அதனால தான் குளிக்கிறேன் இந்த இடத்துல. அவள் பாருங்க, படிப்பறிவே இல்லாதவ. நான் உன்னை ஒரு 2-3 கேள்வி கேட்கட்டுமான்னா கேளு. ஒன்று, குளிச்சா பாவம் போயிடுங்கிறதே எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்கு. ஏன்னா தண்ணீர் ஜடப்பொருளை கழுவும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே ஒழிய அகப்பொருளை கழுவும் என்று எனக்கு தெரியாது. சார், ஒரு பாத்திரத்தில் அழுக்கு இருக்குன்னு வச்சுங்க, தண்ணியில் தேய்ச்சி அழுக்குன்னா போயிடும். உன் மனசில் இருக்கிற அழுக்கு அந்த நதி போக்கும்னு சொல்றது எனக்கு புரியல. ஜடப்பொருளில் மேல் இருக்கிற அழுக்கை தண்ணீர் நீக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை இந்த தண்ணீர் போக்கும் என்று சொல்லுகிறாயே, எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அகப்பொருளை அது எவ்வாறு கழுவும்? வெளியில் இருக்கிற புறப்பொருளை கழுவும், உள்ள இருக்கிற அந்த பாவத்தை அது எவ்வாறு கழுவும்? முதல் கேள்வி. அடுத்தது, இந்த தண்ணியில குளிச்சிட்டா உன்னோட பல ஜென்மத்து பாவம் போய் வாழ்க்கை நல்லா இருக்கும் தானே சொல்ற? ஆமா. அப்போ இதே தண்ணீர்லயே நிரந்தரமா கிடக்கிற முதலை, ஆமை, தவளை, மீன், இதுங்களுக்கெல்லாம் எல்லா பாவமும் போயிருக்கணும். ஆனால் டெய்லி அதுங்களை பிடிச்சி அறுத்து கொண்டுகிட்டே இருக்கிறான். பாவம் அதுங்க எவ்வளோ கஷ்டப்படுது. இதுலேயே கிடக்கிற மீன், இதுலேயே கிடக்கிற தவளையே யாராலேயோ கொல்லப்படுகிறது. அப்போ நீ சொல்றது உண்மையா? நீயாவது குளிச்சுட்டு அரை செகண்ட்ல ஏஞ்சி வெளியே போற, இதுக்குள்ளேயே கிடக்குது எது? அதெல்லாம் மீன். அதை பிடிச்சி சமைக்கிறானே, அதுக்கு பாவம் போயிருக்கணுமே, அதை எப்படி கொல்லலாம் யோசியா அப்படின்னு. இப்போ அவருக்கு ரொம்ப டவுட்டாக போச்சு, என்னடா அது வம்பா போச்சு. மூணாவது ஒரு கேள்வி கேட்டா, இதில் குளிச்சிட்டா பாவம் எல்லாம் போயிடும்னு சொன்னால் எவ்வளோ வேணாலும் திருடலாம், எவ்வளோ வேணாலும் கொலை பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் இந்த உலகத்தில் பாவம் பண்ணிட்டு திருடர்கள், கொலைக்காரர்கள், அயோக்கியர்கள் அவர்களெல்லாம் வந்து குளித்தால் பாவங்கள் போய்விட்டால் அவர்கள் செய்த திருட்டும் கொலையும் பாவம் இல்லையா? இவர் 2:30 மணிக்கு வராமல் இருந்திருக்கலாம். இவ்வளோ இம்சை. சில வாத்தியார் வேற ஒரு வாத்தியார் வரலேங்கிற பீரியடில் அவன் போய் உட்காருவான். அந்த பசங்க அந்த வாத்தியாரை கொல்லுவான் பாருங்க. ஏன்னா யாரோ ஒருத்தர் வரல, நாங்கள் நிம்மதியாக இருந்திருப்போம். அந்த பீரியடை நீ வந்து எடுத்து இம்சை பண்ணுறல்ல, உன்னை என்ன பண்ணுறோம் பாரு அப்படின்னு ஒரு 4 கேள்வி கேட்பான் பாருங்க. இந்த வாத்தியார் யோசிப்பார், வராமே இருந்திருக்கலாமே இந்த பசங்க கிளாஸுக்கு. இது மூணாவது கேள்வி கேட்டார். நாலாவதாக ஒரு கேள்வி கேட்டார். அது வந்து அந்த மாதிரி ஒரு கேள்வி நினைச்சே பார்க்க முடியாது. இது பாவங்களை கழுவும் என்றால் உன் புண்ணியங்களையும் சேர்த்து கழுவி விடாதா?
இந்த தண்ணீர் உன் பாவங்களை கழுவும் என்றால் அது உன் புண்ணியங்களையும் சேர்த்து கழுவி விடாதா? நீ அம்மணமாக அல்லவா நிற்பாய்? பாவங்கள் புண்ணியங்கள் போய்விட்டால் நீ அம்மணமாக அல்லவா நிற்பாய்? அதை பற்றி நீ யோசித்ததுண்டா அப்படின்னு. அவருக்கு அப்படியே வெல வெல, ஏற்கனவே குளிர்ல நடுங்குது. இவ கேட்ட கேள்வியில் அவருக்கு வெல வெலத்து போச்சு. உடனே சொன்னாரு, இந்த மாதிரி நான் யோசிச்சது இல்லைம்மா, நீ எனக்கு ஒரு வகையான ஒரு விழிப்பை உண்டு பண்ணியிருக்க. ஆனால் உன்னை நான் சும்மா அனுப்பக்கூடாது, எனக்கு ஏதாவது பரிசு கொடுத்து அனுப்பணும். மேல் துண்டு போத்திருப்பாங்கல்ல, அந்த மேல் துண்டை தண்ணியில் போட்டு நினச்சிட்டு இந்தா இதை வச்சுக்க, இதை வச்சுக்க. அவன் சொன்னா, இது எனக்கு வேண்டாம், இது எந்த வகையிலும் எனக்கு பயன்பட போகிறதில்ல, எனக்கு தேவையும் இல்லை. இல்லைம்மா, நீ எனக்கு ஒரு நல்ல அறிவு கொடுத்த, நமக்கு நல்லது எது கொடுத்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும் இல்லையா அப்படி. அவ சொன்னா, நமக்கு ஏதாவது கொடுப்பார்கள் என்ற எண்ணத்தோடு நல்லது சொல்லுகிற கெட்ட குணம் எனக்கு இல்லை, நல்லதை நல்லதற்காகவே சொல்லுவதுதான் என்னுடைய பழக்கம், எனக்கு இந்த மேலாடை தேவையில்லை அப்படின்னா. இவர் என்ன பண்ணுவார்? இல்லைம்மா, என்ன இருந்தாலும் நீ ஒரு நல்ல காரியம் பண்ணிட்ட, இல்லை நான் உங்கள்கிட்ட அதுக்கு பதில் வாங்கிட்டேன்னு சொன்னால், நான் அதை கை நீட்டி வாங்கிட்டேன்னு சொன்னால், நான் இது வியாபாரம் ஆயிடுது இல்லை, நான் ஒன்று கொடுத்தேன் நீ ஒன்று கொடுத்தேன்னு அப்படி ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன். அப்போ அவர் சொல்றார், அப்போ என்னை என்னதான் பண்ண சொல்கிறேன், நீ எனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டு போனா என்ன தான் பண்ணணும்? அவ ஒன்னே ஒன்று சொன்னா, இனிமேல் 2:30 மணிக்கு வந்து பனியில் குளிக்காது, உன் உடம்பை கெடுத்து கொள்ளாது, வீட்டில் 6 மணிக்கு வெந்நீர் போட்டு குளி. நான் வேறு வழி இல்லாததால் இந்த தண்ணீரில் கஷ்டப்படுகிறேன். சர்வ சுதந்திரத்தோடு இருக்கிற நீ வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்றால் உன் சௌகரியப்படி எழுந்து வீட்டிலே வெந்நீர் போட்டு குளிக்க வேண்டியது தானே. ஏன் இப்படி உன்னை நீயே வருத்தி கொள்கிறாய்? வருத்தி கொள்வதால் ஒருவன் ஞானமடைய முடியாது, திருத்திக் கொள்வதால் மட்டும்தான் ஒருவன் ஞானமடைய முடியும். இது என்ன அழகான ஒரு கதை பாருங்க. இவ்வளவு படித்த ஒருத்தருக்கு ஒண்ணுமே படிக்காத ஒரு பெண்மணி எவ்வளவு பெரிய ஞானத்தை புகட்ட வேண்டியிருக்கு. அப்போ அவர் சொன்னாரு, இதுவரையில் நான் புனித நீரில் நீராடுவது என்று வருவேன், ஆனால் வெறும் உடல் அழுக்கு போகத்தான் குளித்திருக்கிறேன். இன்றுதான் முதல் முறையாக புனித நீரில் நீராடிவிட்டு போகிறேன். உன் வார்த்தைகளை விட மேலான புனித நீர் இந்த உலகத்தில் இல்லை. இதற்கும் நடந்து முடிந்த கும்பமேளாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நான் மிகுந்த பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தேவையில்லாமல் அதை நீங்கள் யாராவது யூடியூபில் போட்டு என்னை நீங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கினால் அந்த பாவம் முழுவதும்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். 40th celebration முன்னிட்டு இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னொரு பிராண்டாக 11 பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவாக ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. நீங்க பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து 91 கிராம்ஸ் தான் மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களை, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம எம்என்ஜே பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
வணக்கம் மேம். உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வர்றீங்க?
என்னோட பேர் வந்து J Inigo Lancy. Maria housing and super city developers எங்களுடைய ஃபர்ம் நேம். நேட்டிவ் வந்து எங்களுக்கு கன்னியாகுமரி. பட் வந்து எங்களோட பிஸ்னஸ் வந்து வெல் அண்ட் கோயிங்காக வேலூர், சென்னை, சவுத் இந்தியா ஃபுல்லாகவுமே பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறோம். So residentials, commercial, site developments plus வந்து எங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் ஃபார்ம் ஹவுசஸ் வந்து பில்ட் பண்ணி கொடுக்க நாங்கள் வந்து ஸ்பெஷல் இதாக இருந்துகிட்ருக்குறோம். ப்ளஸ் இந்த ரைஸ்க்கு நம்ம எப்படின்னு சொன்னோன்னா, ஆல்ரெடி எனக்கு வந்து ஃபாதர் ஜெயத் கஸ்பார் கொஞ்சம் தெரிஞ்சவங்க, எங்களோட நேட்டிவ் அவங்க. ஸோ அது மூலமாக நான் ரெஜிஸ்டர் பண்ணி வந்தேன். ஃபேண்டாஸ்டிக் அண்ட் ஃபேப்லஸ் ஒரு நெட்வொர்க்கிங். நிறைய ஆர்கனைசேஷன் நம்ம பார்த்துருப்போம். ஆல்ரெடி நான் வந்து லைன்ஸோடைய வேலூர் செக்ரட்டரியாக இருக்கிறேன். ஸோ ஒரு ஆர்கனைசேஷன் பார்த்துருக்குறோம். ஆனால் தமிழால் தமிழர்களால் இணைவோன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் உணர்வோடு நடக்கக்கூடிய ஒரு இது எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்துட்டு வெளியே போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு நியூ பிளட் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். வந்து ஒரு இப்போ நான் ஆஃப்டர்நூன் செஷன் ஆகிருக்குது. இதுக்குள்ளாடியுமே மோர் தேன் ஒரு 800 மெம்பர்ஸ் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து கனெக்ட் ஆகிட்டோம். ப்ளஸ் அப்ராட் கனெக்ட் உங்களுக்கு வந்து தமிழர்களோடு உங்களுக்கு வேணும்னு சொன்னேன்னா ரைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட் பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நிபு ஃபெர்னாண்டஸ்னு ஒருத்தங்களை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு அவ்வளோ தூரம் வந்து நான் 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருந்தாலுமே நியூ ஐ ஓப்பனிங்காக நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒரே ஒரு இது தமிழ்னு ஒரே ஒரு கனெக்டு கூட அவர் எனக்கு அவ்வளோ ஒரு வைடு இது பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு மாநாட்டுக்கு வரதுக்குள்ளாடியே இன்னொரு ஸ்டெப் நான் போயிடுவேன்னு இருக்குது. So thanks to Rise, thanks to father.
So இது உங்களோட எத்தனாவது மாநாடு இது? நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு.
First முதல் மாநாடு இது. முதல் மாநாடு மத்தியானம் வரைக்கும் தான் ஆயிருக்குது.
ஓகே. அதுக்குள்ளே இன்னொரு கிளைண்ட் இந்த
So very very well impressed.
உங்களை அடுத்த மாநாடு இன்னும் சிறப்பாக அடுத்த மாநாட்டில் இன்னும் நிறையா இதோட இன்னும் பெரிய தொழில் முனைவராக உங்களை பார்க்குறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you madam இந்த தருணத்தில் இணைந்ததுக்கு.